அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு. இது அகீதா ஈமான் சம்பந்தமாக அடிப்படை நம்பிக்கைகளை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் முப்பத்தி ஆறு, திருக்குர்ஆன் வசனங்கள் மூலம் ஓதி பார்ப்பது சம்பந்தமான காணொலி. இதில் சூரத்துல் பகராவின் இறுதி இரண்டு வசனங்கள் மூலம் ஓதி பார்க்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தியை இப்போது பார்ப்போம். அல்பகரா அத்தியாயத்தின் இறுதி இறுதி இரண்டு வசனங்கள், அதாவது சூரத்துல் பக்கராங்கிறது ரெண்டாவது அத்தியாயம், வசனம் நூற்றி எண்பத்தி அஞ்சு, நூற்றி எண்பத்தி நூற்றி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆகிய வசனங்களை இரவு நேரத்தில் ஓதுகிறவருக்கு மனிதன் மற்றும் ஜின் இனத்தாரின் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பாதுகாக்க போதுமானதாக அவை ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக உள்ள செய்தியை நீங்கள் ஷஹீஹ் புகாரில் நாலாயிரத்தி எட்டாவது ஹதீஸாக பார்க்கணும். அப்போ இந்த நபிமொழி உறங்கும் போது ஏற்படும் தொல்லைகளிலிருந்து பாதுகாப்பு பெற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி எண்பத்தஞ்சு, ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆகிய வசனங்கள், அதாவது ஆமனர் ரசூலு பிமா உஞ்சிலன் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த வசனங்களை பற்றி என்ன இது வந்து நம்ம ஓதணுங்கிறதுக்கு ஒரு முக்கியமான இது. அடுத்து சூரத்துல் இக்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஆகியவற்றின் மூலம் ஓதி பார்க்கிறது சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் படுக்கைக்கு உறங்கச் சென்றால் ஒவ்வொரு இரவிலும் தம் உள்ளங்கைகளை இணைத்து, ரெண்டு கைகளையும் அப்படி இணைத்து அதில் குல் அல்லாஹு அஹத், குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ் ஆகிய நூற்றி பன்னிரெண்டு, நூற்றி பதிமூணு, நூற்றி பதினாலு ஆகிய அத்தியாயங்களை என்ன ஓதி ஊதி என்ன உடம்புல தடவி கொள்வார்கள் என்கிறத அறிவிக்கிறாங்க. பிறகு தம் இரண்டு கைகளால் அவை எட்டும் அளவிற்கு தம் உடலில் இயன்ற வரை, இந்த ரெண்டு கை எங்கே வரலாம் உடம்பு போகுமோ அது வரலையும் என்ன பண்ணுவாங்க, தடவி கொள்வாங்க. முதலில் தலையில் ஆரம்பித்து பிறகு முகம், பிறகு தம் உடலின் முன்பகுதி, பிறகு பின்பகுதி, இப்படி அவங்களுடைய செயல் இருக்கும் என்று அறிவிக்கிறார்கள். இது புகாரில் ஐயாயிரத்தி பதினேழாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கு. மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அல் மு முவிதத் பாதுகாப்பு கோரும் கடைசி மூன்று அத்தியாயங்களை ஓதி தம் மீது ஊதி கொள்வார்கள். ஓதி தம் மீது ஊதி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஊதி கொள்வார்கள். அவர்களின் இறப்பிற்கு முன் நோய் கடுமையான போது நான் அவற்றை ஓதி அவர்களின் கையில் ஊதி அந்த கையாலேயே உடலில் மீது தடவி கொண்டிருந்தேன். நபி அவர்களின் கரத்திற்குள் சுபிட்சத்தை, அதாவது பரக்கத்தை நாடியே அவ்வாறு செய்தேன் என்று சொல்லும் செய்தி புகாரில் ஐயாயிரத்தி பதினாறாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் பாதுகாப்பு கோரும் வசனங்களை கொண்டே குர்ஆனின் கடைசி மூன்று அத்தியாயங்களை ஓதி தம் மீது ஊதி தம் கையை தம் உடல் மீது தடவி கொள்வார்கள் என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயில் இறந்தார்களோ அந்த கடைசி நோயின் போது அவர்கள் ஓதி ஊதி கொள்ளும் பாதுகாப்பு வசனங்களை நான் அவர்களின் மீது ஓதி ஊதலானேன். அவங்களால முடியாத நிலை வரும்போது நான் ஓதி என்ன பண்ணேன், ஊதுனேன் அப்படிங்கிறாங்க. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையில் ஊதி அந்த கையாலேயே அவர்களின் உடலில் எடுத்து தடவி விடுவேன் அப்படிங்கிறாங்க. இது நாலாயிரம் புகாரில் நாலாயிரத்தி நாப் நானூற்றி முப்பத்தி ஒம்பது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆகிய ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கு. மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் எந்த நோயில் இறந்தார்களோ அந்த நோயின் போது குர்ஆனில் உள்ள பாதுகாப்பு கோரும் இறுதி மூன்று அத்தியாயங்களை ஓதி தம் மீது ஊதிக்கொள்வார்கள். அவர்களுக்கு நோய் கடுமையான போது நானே அவற்றை ஓதி அவர்கள் மீது ஊதிக்கொண்டும் அவர்களின் கையாலேயே அவர்களின் மீது தடவியபடியும் இருந்தேன். அவர்களின் சுரத்தின் சூபிசம், அதாவது பரக்கத்து கருதி அவ்வாறு செய்தேன். இதன் அறிவிப்பாளர்கள் ஒருவரான ம அம்மர் இப்னு ராசித் ரஹமத்துல்லாஹி கூறினார், நான் இப்னு சிஹாப் அன் சுஹ்ரி ரஹமத்துல்லாஹி அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஓதி ஊதுவார்கள் என்று கேட்டேன். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இரு கரங்களின் மீது ஊதி பிறகு அவற்றால் தம் முகங்களில் தடவி வந்தார்கள் என்று கூறப்படுகிறது. இது புகாரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. உறங்கும் போதும் ஏற்படும் இன்னல்களிலிருந்து பாதுகாப்பு பெற நோய் நிவாரணம் வேண்டுதல் முதலிய காரணங்களுக்காக பாதுகாப்பு கோரும் இறுதி மூன்று அத்தியாயங்கள் மூலம் ஓதி பார்த்து வழிகாட்டுகிறது. ஆயத்துல் குர்சி ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த வசனம் மூலமும் ஓதி பார்த்துருக்காங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரமலானுடைய ஜக்காத் பொருளை பாதுகாப்பிடும்போது பொறுப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் ஒப்படைத்தார்கள். அப்போது இரவில் ஒருவன் வந்து அந்த ஜக்காத் உணவுப் பொருட்களை அள்ளலானான். உடனே நான் அவனை பிடித்து கொண்டேன். உன்னை அல்லாவின் தூதரிடம் இழுத்து சென்று முறையிடுவேன் என்று கூறினேன்.
அவ்வாறு கூறினேன். அறிவிப்பாளர் முழு நிகழ்ச்சியையும் விவரமாக சொல்கிறார். இறுதியில் அவன் நீங்கள் படுக்கைக்கு செல்லும்போது ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவன் சைத்தான் சொல்லிட்டு போகிறான். அவ்வாறு ஓதினால் உங்களுடன் பாதுகாவலர் வானவர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார் என்று காலை நேரம் வரும் வரை சைத்தான் உங்களை நெருங்க மாட்டான் என்று என்னிடம் சொன்னான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னபோது அவன் பொய்யனா இருந்தும் உங்களிடம் உண்மை பேசியுள்ளான், அவன் சைத்தான் தான் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் வந்து புகாரில் மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இப்படி ஓதி பார்க்குற முறைகளை நமக்கு இஸ்லாம் நமக்கு கற்று தந்திருக்குது. இதை அனுமதிக்க ஒன்று தான், ஆனால் சிறந்தது கிடையாது. அல்லாஹ் விதித்தது என்ன எனக்கு வந்தே தீரும் என்று என்ன நம்ம வந்து உறுதியாக இருக்கணும். என்ன பிரச்சனை இல்லையும் ஓதி பார்க்காம இருப்பது எவ்வளவு சிறந்ததுன்னா எழுபதாயிரம் பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க எந்த ஒரு விசாரணையும் இன்றி. இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது தான். அப்படி போகக்கூடியவர்களில் ஒரு சாரார் யாருன்னு கேட்டிங்கன்னா எந்த காரணத்தை முன்னிட்டும் ஓதியே பார்த்துருக்க மாட்டாங்க. சரியா? அல்லாஹ் விதித்தது எங்களை அணுகும், வேற எதுவும் எங்களை நாடாது. ஏதாவது ஒரு துன்பம் பிரச்சனைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது அல்லாஹ் விதித்தது வந்து தான் தீரும் அப்படிங்கிறதுல உறுதியாக அதை அப்படி நின்று பிடிச்சோம்னு சொன்னால், இந்த மாதிரி ஓதி பார்க்காம அதில் உறுதியாக இருந்தோம்னு சொன்னால் அல்லாஹ் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு இருந்துட்டோம்னு சொன்னால் என்ன, நமக்கு வந்து அந்த ஓதி பார்க்காம அதில் உறுதியாக இருந்த நிலைக்காக நமக்கு விசாரணையின்றி சொர்க்கம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நன்மக்களாகவும் அல்லாஹ் நம்மளை தேர்வு செய்வதற்கு நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. நன்றி.